ஒவ்வொரு இரவும் அந்த மனிதன் வீடு திரும்பி நடக்கும் போது அவனது முன்னால் சின்னஞ்சிறிய மெழுகுவர்த்தி ஒன்று தனியே எரிந்து கொண்டு போனது என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் நான் சரியாக சொல்கிறேனா என சந்தேகமாக உள்ளது. அந்த மனிதன் மெழுகுவர்த்தியை கையில் பிடித்திருக்கவில்லை. உடன் யாரும் வரவும் இல்லை. ஆனால் ஒற்றை மெழுகுவர்த்தி காற்றில் மிதந்தபடியே அவன் முன்னால் நகர்ந்து போய் கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். விசித்திரமாக இருக்கின்றதில்லை, ஆனால் அதுதான் நிஜம். பிறந்த நாள் கேக்குகளில் கொளுத்தி வைக்கப்படும் விரல் நீளமுள்ள ரோஸ் வண்ண மெழுகுவர்த்தி அது. அதன் சுடர் தூய வெண்ணிறமாக இருந்தது. ஒரு ஆள் நடப்பதற்கு மட்டுமே வெளிச்சம் தருவது போல அந்த மெழுகுவர்த்தி முன் நகர்ந்து போய்க் கொண்டிருந்தது. இது ஒன்றும் பெரிய அதிசயமில்லை என்பது போலவே அவன் நடந்து சென்றான் என்று தான் சொல்ல வேண்டும். தோல்வி மனிதர்களின் இயல்பை மாற்றி விடுகிறது. விருப்பமான விஷயங்களை கூட வேண்டா வெறுப்புடன் செய்ய வைக்கிறது. அதிலும் காரணம் அறியாமல் தோற்று போனவர்கள் எப்போதும் தன்னைத்தானே குற்றம் சொல்லிக் கொள்கிறார்கள், வருத்தப்படுகிறார்கள். தன்னை நொந்து கொள்வது எவ்வளவு எளிதான வழி. ஆனால் ஆற்றுப்படுத்திக் கொள்ள வேறு என்னதான் செய்ய முடியும்? அந்த மனிதன் எப்போதும் இரவில் மிக தாமதமாகவே வீடு திரும்புகிறான். ஏன் வீட்டிற்கு போகிறோம் என்பது போன்ற தயக்கத்துடன், கவலையுடன், வெறுமையுடன் நடந்து போகிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். சில மாதங்களாகவே தனது இயலாமையை நினைத்து நினைத்து நிறைய புலம்பிவிட்டான். உலகில் மீதான அவனது கோபமும் வடிந்து விட்டது. இப்போது அவன் குழப்பத்துடன் காத்து கொண்டிருக்கிறான். அடுத்த நாளில் தனது வாழ்க்கை இயல்பிற்கு திரும்பிவிடும் என்று துளி நம்பிக்கை இன்னமும் அவனிடம் மிச்சம் இருக்கிறது. ஒருவேளை கடந்த காலத்தின் சந்தோஷங்கள் தான் ஒன்று திரண்டு இந்த வெளிச்சமாக வழிகாட்டுகிறதோ என்று அவன் சந்தேகப்பட்டான். ஆனால் மாய வெளிச்சத்தால் தனது வாழ்க்கையை மாற்றிவிட முடியவில்லை. பின் எதற்கு இந்த ஒளி? அவனை போன்ற சாமானிய மனிதனுக்கு அதிசயத்தால் ஒரு பயனும் இல்லை. ஒரு நாள் என்பது அவனுக்கு நீண்ட பகலாக இருந்தது. தையற் கடையை திறந்து வைத்து தெருவை பார்த்து வெறித்தபடி அவன் நாளெல்லாம் அமர்ந்திருந்தான். உலகம் தன் போக்கில் இயங்கிக் கொண்டிருந்தது. அவன் ஒருவன் மட்டும் விலக்கப்பட்டு விட்டான். அவனது எதிர்பார்ப்புகள் எதுவும் நடக்கவே இல்லை. வேலையை மாற்றிக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் புதிதாக ஒரு வேலைக்கு போகிற மனநிலை அவனுக்கு இல்லை. உலகம் ஏன் தன்னை இப்படி கைவிட்டது என்று குழப்பமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டில் மனைவியும் பிள்ளைகளும் அவனது இயலாமையை சுட்டி காட்டுகிறார்கள். சாப்பிடும் போதும் கதவை தட்டும் போது அதை நன்றாக உணர முடிகிறது. சோப்பு போட்டு குளிப்பதற்கு கூட கூச்சமாயிருக்கிறது. சம்பாதிக்க இயலாதவன் உறவுகளின் கனிவை எதிர்பார்க்க கூடாதுதானா? இந்த நகரில் தான் ஒற்றை மனிதன், தனக்கென்று யாரும் இல்லை என அவன் உணர்ந்திருந்தான். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தனிமை பூதாகரமாக வளர்ந்து அவனை கவ்வி கொண்டது. ஏன் தனக்கு நண்பர்களே இல்லை? ஏன் தான் மற்றவர்களைப் போல சீட்டு ஆடவோ குடிக்கவோ பழகவில்லை? வெளி உலகம் என்ற ஒன்றிருக்கிறது என்பதை இத்தனை ஆண்டுகளாக ஏன் மறந்திருந்தேன் என யோசித்துக் கொண்டே இருந்தான்.
வேலை எத்தனையோ விஷயங்களை மறக்க வைத்திருக்கிறது, கவனம் திரும்ப விடாமல் குவிய செய்திருக்கிறது. ஆனால் வேலையின்மை எல்லாவற்றையும் அடையாளம் காட்டிவிடுவதுடன் குற்ற உணர்ச்சியையும் ஏற்படுத்தி விடுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சம்பாதிப்பது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. அன்றாட தேவைகளுக்கு எளிதாக சம்பாதித்து விடலாம் என்றுதான் அவனும் நினைத்திருந்தான். அப்படிதான் இத்தனை காலமும் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் கடந்த 6 மாதங்களுக்கு மேலாக அவன் எவ்வளவு முயன்றும் அன்றாடம் 50 ரூபாய் கூட சம்பாதிக்க முடியவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சில நாட்கள் டீ செலவிற்கு கூட அவனிடம் காசில்லாமல் போயிருந்தது. ஆனால் கடை வாடகை கொடுக்க வேண்டும், தானும் குடும்பமும் 3 வேளைகள் சாப்பிட வேண்டும், பிள்ளைகள் படிக்க வேண்டும், வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட வேண்டும், மனைவிக்கான மருந்து மாத்திரைகள் வாங்க வேண்டும், இப்படி நிறைய தேவை இருந்தன. ஆனால் எதையும் அவனால் நிறைவேற்றவே முடியவில்லை. நான் ஏன் ஒரு தையல்காரனாக இருக்கிறேன்? இப்படி ஒரு வேலையை ஏன் இத்தனை ஆண்டுகள் விருப்பத்துடன் செய்து வந்தேன் என அவன் மீதே கோபம் அதிகம் இருந்தது. உலகில் எத்தனையோ வேலைகள் இருக்கின்றன, அதில் தையல் மீது ஏன் தனக்கு ஆர்வம் உண்டானது? உண்மையில் அந்த ஆர்வம் அவன் விரும்பி உண்டாக்கி கொண்டதில்லை. வீட்டின் வறுமை அவனை 7 வயதில் தையற் கடையில் உதவியாளனாக வேலைக்கு சேர வைத்தது. அவன் நிஜாம் டெய்லரிடம் 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்தான். அதன் பிறகு சில வருஷங்கள் கை மிஷின் ஒன்றை வைத்துக் கொண்டு வீடு வீடாக போய் பழைய துணிகள் தைத்து கொடுத்தான். முடிவில் தனக்கென ஒரு தையற்கடையை அமைத்து கொண்டான். எல்லாமும் எளிதாக தான் நடந்தேறியது. அவனது தையற் கடைக்கென நிறைய வாடிக்கையாளர்கள் இருந்தார்கள். அவர்கள் மணிக்கணக்காக கடைவாசலில் காத்திருந்து துணி தைத்து வாங்கி போவார்கள். பண்டிகை நாட்களில் இரவு உறங்க கூட நேரம் இருக்காது. மற்ற டெய்லர்களைப் போல தனது பெயரையோ கடையின் பெயரையோ அவனது துணியில் பொறிப்பதில்லை. ஒருபோதும் தவறான அளவில் எவருக்கும் உடைகள் தைத்து கொடுத்ததே இல்லை. வேலை மட்டுமே அவனது உலகமாக இருந்தது. ஆனால் எல்லாமும் இன்று வெறும் நினைவுகள். காலத்தின் சுழிக்காற்று அவன் கடையில் வெறுமையை நிரப்பி போய்விட்டது. இப்படி ஒருவர் கூட அவன் கடையின் முன்பாக வந்து நிற்பதில்லை. தையல் இயந்திரத்தின் மீது பொட்டு வைத்த நீல துணியை அவன் விளக்கவே இல்லை. 2 நாட்களுக்கு முன்பாக கடையிலிருந்த ஆள் உயர கண்ணாடியை கூட துணி போட்டு மூடிவிட்டான். அது தன்னை பிரதிபலிக்கும் போது ஏமாற்றம் அதிகமாகிறது. சீருடைகள் தைக்கின்ற வேலை இருக்கிறதா என்று கூட அவன் ஒவ்வொரு பள்ளியாக போய் கேட்டு வந்து விட்டான். எவரும் அவனுக்கு வேலை தரவில்லை. பலச்சரக்கு கடைகளுக்கு துணிப்பை தைத்து தருவதாக கூட கேட்டு வந்தான். அதிலும் ஒருவருக்கும் ஆர்வமில்லை. தினக்கூலிக்கு டெய்லராக வேலை செய்கிறேன் என்று கூட விசாரித்து விட்டான். அதற்கு திருப்பூர் போக வேண்டும் என்றார்கள். 18 வருஷங்கள் நடத்திய தையற்கடையை மூடிவிட்டு கூலி வேலைக்கு போவதற்கு அவனது மனம் ஒப்பவில்லை. ஏதாவது நல்லது நடந்துவிடும், மீண்டும் தனது கடைக்கு ஆட்கள் தேடி வருவார்கள் என அவன் நம்ப துவங்கினான் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கை நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டே வந்தது. பகலில் கூட தான் இருட்டில் இருப்பதைப் போலவே உணர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். சில நாட்கள் முன்பு ஒரு பூனை அவனது கடை வாசலில் வந்து நின்று சோம்பல் முறித்தது. பிறகு அவனை கடந்து வலது பக்க சுவர் வழியாக தாவி ஏறி நடந்து போனது. அந்த பூனை திரும்பி வரும்போது அதன் வாயில் நீண்ட மீன் முள் ஒற்றி இருந்தது. அதை தரையில் போட்டு கடித்து நிதானமாக சாப்பிட்டது. அவன் பூனையை கண்டு பொறாமைப்பட்டான். எவ்வளவு எளிதாக இருக்கிறது வாழ்க்கை. மீன் முள்ளை பூனை ருசித்து சாப்பிடும் போது அவன் குற்ற உணர்ச்சி ஆட்பட்டான்.
தான் கேட்பது மீன் இல்லை, முள் கிடைத்தால் கூட போதும் தானே. ஆனால் எதுவும் கிடைக்கவில்லையே. உலகம் ஏன் இத்தனை கொடூரமாக இருக்கிறது? குற்ற உணர்ச்சியை ஒருவன் வளர்த்து கொள்ள துவங்கிவிட்டால் உலகம் நரகமாகிவிடும். அதுதான் அவனுக்கும் நடந்து கொண்டிருந்தது. தன்னை சுற்றி நடக்கும் சகல சந்தோஷங்களையும் அவன் வெறுத்தான். வேலையில்லாத ஒருவன் எதற்காக சூடாக தேநீர் குடிக்க வேண்டும் என டீயை வாங்கி நீண்ட நேரம் ஆறவிட்டு குடித்தான். தாகம் எடுக்கிற நேரங்களில் கூட தண்ணீர் குடிக்க மறுத்தான். எங்காவது சிரிக்கிற சப்தம் கேட்டால் எரிச்சல் அடைந்தான். அரச மரத்திலிருந்து ஒரு இலை உதிர்வது கூட அவனுக்கு தாங்க முடியாத துக்கம் தருவதாக மாறியிருந்தது. நாளை கடத்துவது என்பது எளிதானதில்லை. மனம் பின்னோக்கி போகவே விரும்புகிறது. ஆனால் கடந்த காலத்தை நினைக்க துவங்கியதும் தாங்க முடியாத மனவேதனை கொப்பளிக்க துவங்கி இருக்கிறது. விரும்பி செய்த வேலையை விட்டு போவது எளிதா என்ன? எவ்வளவு நேரம் வெறுமையில் உட்கார்ந்தே இருப்பது என புரியாமல் ஒரு நாள் தானாக மீதமான துணிகளை கொண்டு சிறுவனுக்கான சட்டை ஒன்றை தைக்க தொடங்கினான். யாருடைய அளவில் தைப்பது என தெரியவில்லை. மனதிற்குள் ஒரு சிறுவனை கற்பனை செய்து கொண்டான் என்று தான் சொல்ல வேண்டும். யாரோ ஒரு சிறுவன் தன்னிடம் சட்டை தைக்க கொடுத்திருப்பது போலவும் அதை தைத்து முடித்தவுடன் தேடி வந்து பணம் கொடுத்து வாங்கி போவான் என்றும் நினைத்து துவங்கினான் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த கற்பனை விளையாட்டு அவனை உற்சாகப்படுத்தியது. வீட்டிலிருந்து கிளம்பும் போதே இன்றைக்கு அந்த சிறுவன் வந்து விடுவான் என சொல்லிக் கொள்வான். ஆனாலும் வேலையை உடனே முடித்துவிடக் கூடாது என்பதை உணர்ந்து கொண்டவன் போல மெதுவாக கவனமாக அந்த சட்டையை தைக்க துவங்குவான். தையல் இயந்திரங்களில் கால்கள் அசையும் போது மனதில் அந்த சிறுவன் வந்து வாசலில் காத்திருப்பது போல தோன்றும் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்னும் முடியல தம்பி, போயிட்டு நாளைக்கு வா என சொல்லிக் கொள்வான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சிறுவனின் சட்டையை எவ்வளவு அழகுபடுத்த முடியும் என அவனுக்கு நன்றாக தெரியும். கடையில் உள்ள பொத்தான்களிலேயே தங்க நிறம் கொண்ட பொத்தானை எடுத்து சட்டைக்கு தைத்தான். காலரும் கூட பட்டையான காலராகவே வைத்து தைத்தான். பூவேலை பாடுடன் 2 பைகள் வைத்தான். இத்தனையும் முடிந்த புதுச்சட்டையை முகர்ந்து பார்த்தபோது புது துணியின் வாசனை இனம் புரியாத வருத்தத்தை உருவாக்கியது. கண்ணாடி முன்பாக அந்த சட்டையை வைத்து அழகு பார்த்து கொண்டபடியே, தம்பி சட்டை ரொம்ப ஜோரா இருக்குடா, இதை போட்டுக்கிட்டா நீ இன்னும் அழகா இருப்ப என சொல்லி கொண்டான். அப்போதுதான் அந்த அபத்தம் புரிய துவங்கியது. ச்சே, என்ன இது, என்ன நானே ஏமாற்றி கொண்டிருக்கிறேன் என்று தோன்றியது. இது என்ன பைத்தியக்காரன் விளையாட்டு, இதில் என்ன ஆனந்தம் இருக்கிறது என சட்டையை தூக்கி மூலையில் எறிந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பிறகான நாட்களில் அந்த சட்டையை யாராவது ஒரு சிறுவனுக்கு தந்துவிட வேண்டும் என மனதில் தோன்றிக் கொண்டே இருந்தது. ஒரு மாலையில் புதுச்சட்டையை ஒரு காகிதத்தில் சுற்றி கொண்டு வீதியில் இறங்கி நடந்தான். ஒரு சிறுவன் கூட அவன் கண்ணில் படவே இல்லை. வடக்கு ரத வீதியை ஒட்டிய பிளாட்பாரத்தினை கடந்த போது யாரோ உரத்த குரலில் அழுது கொண்டிருப்பது கேட்டது. சுற்றிலும் கூட்டமாக இருந்தது. கூட்டத்தை விலக்கி எட்டி பார்த்தபோது பிளாட்பாரத்தில் வசிக்கும் குடும்பத்தில் ஒரு சிறுவன் இறந்து போயிருந்தான். அவனது உடல் கிடத்தப்பட்டிருந்தது. சுற்றிலும் ஆணும் பெண்ணுமாக அழுது கொண்டிருந்தார்கள்.
தன் கையில் வைத்திருந்த புதுச்சட்டையை இறந்து போன பையன் உடல் அருகே போட்டுவிட்டு பதற்றத்துடன் தனது கடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தான் என்று தான் சொல்ல வேண்டும். வாழுகிற மனிதர்கள் மீதான கோபத்தை எப்படிதான் தீர்க்க முடியும் என தோன்றியது. அன்றிரவு கடையை தாமதமாக மூடிவிட்டு வெளியே கிளம்பும் போது இறந்து போன சிறுவன் புதுச்சட்டை அணிந்தபடியே கடை முன்பாக நின்று கொண்டிருப்பது போல தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நிமிஷம் பொறி கலங்கி போய் வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். என்ன காட்சி இது? மனம் தடுமாறுகிறதோ என புரியாமல் வீட்டினை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சரியாக அந்த பிளாட்பாரத்தை தாண்டும் போதுதான் அவன் முன்னால் சின்னஞ்சிறிய மெழுகுவர்த்தி ஒன்று தோன்ற துவங்கியது. ஆமாம், அந்த இடத்தில் தான் எரியும் மெழுகுவர்த்தியை முதன்முறையாக கண்டான். சிறிய மெழுகுவர்த்தி, ஆனால் பிரகாசமான ஒளி. அந்த வெளிச்சம் அவனது முன்னால் போக துவங்கியது. எதற்காக ஒரு வெளிச்சம் தனக்கு வழிகாட்டுகிறது என புரியவில்லை. அவனுக்கு பயமாக இருந்தது. வேகமாக நடந்தான். வெளிச்சம் கூடவே வந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு இடத்தில் நின்று அந்த சுடரை ஏறிட்டு பார்த்தான். ஒற்றை வெளியைப் போல அந்த சுடர் மினுங்கிக் கொண்டிருந்தது. தனது மீள முடியாத துக்கம்தான் இப்படி ஒரு சுடராக ஒளிர்கிறதா என நினைத்தான். அந்த சுடரை பார்க்கும்போது இந்த உலகில் தான் தனியாக இல்லை என்று தோன்றியது. தனக்கென ஒரு வெளிச்சம் துணை இருக்கிறது, அது தன்னை அழைத்து போகிறது, இதை விட வேறு என்ன வேண்டும் என்றும் தோன்றியது. இப்படி யோசிக்க யோசிக்க மனம் கவலையற்று போய் புதியதொரு நம்பிக்கை கொள்ள துவங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். நீண்ட நாட்களின் பிறகு சந்தோஷமாக வீட்டினை நோக்கி நடந்தான். மனைவி பிள்ளைகளிடம் தனக்கு ஒரு மெழுகுவர்த்தி வழிகாட்டுகிறது என வியப்போடு சொன்னான். பிள்ளைகள் அதை கேட்பதில் ஆர்வம் காட்டவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மனைவி மட்டும் சொன்னாள், இப்படி நடக்குமென எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தேன் என்று அவள் சொன்னாள். அவள் சொன்னதன் பொருள் அவனுக்கு புரியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நிஜமாகவே ஒரு மெழுகுவர்த்தி தான் நடந்து வரும் பாதையில் வழிகாட்டுகிறது என்று அவன் மீண்டும் சொன்னான். அதனால் என்ன என்று அவள் கோபத்துடன் கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சரிதானே, அதனால் என்ன? இந்த வெளிச்சத்தால் தனக்கு என்ன பயன்? இதை ஏன் பெரிதாக நினைத்து கொண்டேன் என அவன் மௌனமாகினான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் மனைவி கடுகடுத்த குரலில் சொன்னாள், கடை நடத்தி சம்பாதித்தது எல்லாம் போதும், கடன்காரர்கள் நெருக்குகிறார்கள், திருப்பூருக்கு போய் பிழைக்க பாருங்கள். இல்லை, நானும் பிள்ளைகளும் ஊருக்கு கிளம்புகிறோம் என்று அவள் மீண்டும் சொன்னாள். அது ஒன்றுதான் கடைசி வழி. நாளைக்கு கடையை மூடிவிட்டு திருப்பூர் போய்விட வேண்டியதுதான் என முடிவு செய்து கொண்டான். ஆனால் மறுநாள் அவன் கடையை மூடவில்லை. காத்திரு, ஏதாவது நல்லது நடந்துவிடும் என அவன் மனது சொல்லிக் கொண்டே இருந்தது. இப்படி சில நாட்களை கடந்து போனான் என்றுதான் சொல்ல வேண்டும். பின்னொரு இரவு வீடு திரும்பும் போது தன் முன்னே ஒளிரும் சுடரை பார்த்து சொன்னான், தோற்று போனவனுக்கு இருளே ஆறுதல். இந்த ஒளி எனக்கு கூச்சத்தை தருகிறது, அவமானப்படுத்துகிறது. தூய வெளிச்சம் வழிகாட்டுவதற்கு அருகதையற்றவன் நான். எனக்கு வழிகாட்டுதல் தேவையில்லை, விலகி போய்விடு என்று மீண்டும் சொன்னான். வெண்ணிற வெளிச்சம் அவன் முன்னால் மெதுவாக ஊர்ந்து போய் கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தனது கவலைகள் வருத்தங்கள் எதுவும் நீங்க போவதில்லை. பின் எதற்கு ஒரு மாயம் தன்னை தொடர்கிறது? உலகம் இப்படிப்பட்டதுதானா? பசித்தவனுக்கு உணவு தருவதை விடுத்து சிறகுகளை அழித்து பறக்க வைக்க முயற்சிப்பதுதான் அதன் இயல்பா? அதன் பிறகான நாட்களில் அவன் சவ ஊர்வலத்தில் செல்கின்ற ஆளை போல மெதுவாக வீடு திரும்ப துவங்கினான். அவன் முன்னே பிரகாசமாக மெழுகுவர்த்தி ஒளிர்ந்தபடியே நகர்ந்து போய் கொண்டிருந்தது. சாலை ஓரங்களில் விழித்தபடியே கிடக்கும் பிச்சைக்காரர்களும் இரவு காவலாளியும் இந்த அதிசயத்தை கண்டு வியந்தார்கள். சில சமயங்களில் அவன் கடந்து போகும்போது கை கூப்பி வணங்கவும் செய்தார்கள். சின்னஞ்சிறு வெளிச்சம், இதில் என்ன அதிசயம் இருக்கிறது? வானில் கோடான கோடி நட்சத்திரங்கள் ஒளிர்கின்றன. அதை எவரது கைகள் ஏந்தி இருக்கின்றன? ஆனால் அதை கண்டு இவர்கள் யாரும் அதிசயம் கொள்வதில்லையே. பின்பு கையே ஏந்த சிறிய மெழுகுவர்த்தி வெளிச்சத்தினை கண்டு வியக்கிறார்கள் என அவன் நினைத்து கொள்வான். ஒரு நள்ளிரவு பாலத்தை கடந்து போகும்போது அதன் அடியில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு கிழட்டு பிச்சைக்காரனும் அவனது மனைவியும் குறுக்கிட்டு அவனது காலில் விழுந்து வணங்கினார்கள். பிச்சைக்காரனின் மனைவி வருத்தம் தேய்ந்த குரலில் சொன்னாள், சாமி, நீங்க தான் எங்க கஷ்டத்தை போக்கி நல்ல வழி காட்டணும் என்று சொன்னான். அவன் எரிச்சலான குரலில் சொன்னான், நான் ஒன்னும் சாமி இல்லையே, நானும் ஒரு சாமானிய மனுஷன், அதுவும் ஒரு டெய்லர். உங்களைப் போல நானும் கஷ்டப்படுகிறேன். இந்த வெளிச்சம் வெறும் ஏமாற்று, இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொன்னான். அப்படி சொல்லாதீங்க சாமி, கடவுளோட கைதான் அந்த மெழுகுவர்த்திய பிடிச்சுக்கிட்டு நிக்குது. கடவுளோட அன்பு தான் உங்களுக்கு வழிகாட்டுது. நீங்க கொடுத்து வச்சவரு என்றான் பிச்சைக்காரன். தையற்காரனுக்கு ஆத்திரமாக இருந்தது. அவனை சப்தமாக சொன்னான், வழிகாட்டுற கடவுள் ஏன் வாழ்க்கையை மாற்ற வேண்டியது தானே? எதற்காக இப்படி கிடந்து கஷ்டப்படுறேன்? மனுஷனோட வாழ்க்கையை எப்போ எப்படி மாத்தணும்னு கடவுளுக்கு தெரியும். வெளிச்சத்தை ஏன் சாமி கோபித்துக் கொள்கிறீர்கள்? இந்த வெண்ணிற வெளிச்சத்தை பார்க்கும்போது மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது தெரியுங்களா? இதற்காகவே நீங்க பாலத்தை கடந்து போற வரைக்கும் நாங்க கண்ணு முழிச்சுக்கிட்டு இருப்போம் என்றாள் பிச்சைக்காரரின் மனைவி. அப்படியானால் இந்த வெளிச்சத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என தன் முன்னே உள்ள மெழுகுவர்த்தியை பிடுங்கி எறிய முயன்றான். ஆனால் அவனால் அதை தொடக்கூட முடியவில்லை. ஆத்திரத்தில் அவன் வேகமாக ஓடத் துவங்கினான். அப்போதும் வெளிச்சம் முன்னால் சென்று கொண்டிருந்தது. ஏமாற்றத்தின் இறுதி நிலை எப்போதுமே வன்முறைதானே. அப்படியான ஒரு தருணத்திற்காக அந்த மனிதனும் ஏங்க துவங்கினான். சலிப்பின் உச்சத்தில் சம்பந்தமே இல்லாமல் யாருடனாவது சண்டையிட வேண்டும் என விரும்பினான். முன்பு சில தருணங்களில் வாடிக்கையாளர்களிடம் சண்டையிட்டு கத்தி இருக்கிறான். அது போலின்றி இப்போது முன்பின் தெரியாத ஒரு மனிதனை கண்டபடி திட்ட வேண்டும் போல இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கோபமாக சண்டையிடும் போது தனது குரல் உயர்ந்து விடுகிறது. அப்போது உடலும் உயரமாவது போலவே உணர்ந்தான். தான் உயிர்ப்புடன் இருப்பதை சண்டையை நிரூபணம் செய்கிறது. அத்தோடு சண்டை மனதில் உள்ள ஆற்றாமையை போக்கிவிடும். ஆனால் யாருடன் சண்டையிடுவது? அதற்கான தருணம் கூடி வர வேண்டும் தானே.
வீட்டில் உள்ளவர்களிடம் சண்டையிடும் போது உடல் குறுகி போய்விடுகிறது. வெளியில் யாரோ ஒரு மனிதரிடம் காரணம் இல்லாமலே சண்டை போட வேண்டும் என்ற வேட்கை அவனுக்குள் தீவிரமாக எழுந்திருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாள் அவன் கடையை மூடிவிட்டு நடக்க துவங்கிய போது ஒரு திருடன் பின்னாடியே நடந்து வர தொடங்கினான் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த திருடன் வயதானவன், 70 வயதிற்கும் மேலே இருக்கும். அவன் சில வாரங்களாகவே நோயுற்றிருந்தான். படுக்கையில் கிடந்த போது அவனது நம்பிக்கைகள் முற்றிலும் வடிந்து போயிருந்தன. திருடனுக்கு எதற்கு உணவுகள் என்று அவன் தனியாகவே உறவுகள் என்று அவன் தனியாகவே வாழ்ந்து வந்தான். இத்தனை நாட்களாக மனிதர்களுடன் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்ளவில்லையே என வேதனைப்பட்டான். குறைந்தபட்சம் ஒரு பெண்ணோடு மட்டுமாவது தான் அன்பாக நடந்து கொண்டிருந்திருக்கலாம் என்று கூட தோன்றியது. நோயுற்ற நாளில் அவனுக்கு பசி மிகவும் அதிகமானது. பிடித்தமான கோழி இறைச்சி மற்றும் விதவிதமான மீனை சாப்பிட ஆசைப்பட்டான். ஆனால் அதற்கு அவனிடம் பணம் இல்லை, உடலில் வலுவும் இல்லை. பகல் முழுவதும் காய்ச்சல் அடித்தது. இரவில் காய்ச்சல் வடிந்து உடல் குளிர்ந்தது. பாதி உறக்கமும் விழிப்புமாக அவன் கிடந்தான். 2 நாட்கள் முன்புதான் காய்ச்சல் நீங்கி இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அன்றிரவுதான் அவன் கத்தியை எடுத்து சொருகிக் கொண்டு வழிப்பறி செய்வதற்கு கிளம்பியிருந்தான். அந்த டெய்லரை பற்றியோ அவனது கஷ்டங்களை பற்றியோ திருடனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் பாலத்தின் ஓரமாக காத்திருக்கும் போது யாரோ ஒரு ஆள் கையில் டார்ச் வெளிச்சத்தை ஏந்தியபடியே நடந்து வருவது போலதான் தெரிந்தது. நெருங்கி வரும்போதுதான் அது டார்ச் வெளிச்சமில்லை, மெழுகுவர்த்தியின் சுடர் என தெரிந்தது. இதை ஏன் கையில் பிடித்து வருகிறான் என்ற குழப்பத்துடன் தாவி வெளிச்சத்தை அணைத்து விட்டால் போதும், எளிதாக அந்த மனிதனை தாக்கிவிடலாம் என காத்திருந்தான். தையற்காரன் மெதுவாக நடந்து வந்தான். எதிர்பாராத நேரத்தில் திருடன் பாய்ந்து வெளிச்சத்தை ஊதி அணைக்க முயன்று தோற்று போய் தடுமாறி தையற்காரன் மீது விழுந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். தான் காத்து கொண்டிருந்த தருணம் சாத்தியமாகிவிட்டதை போல உணர்ந்த தையற்காரன் தன் மீது மோதி விழுந்தவனை கண்டபடி திட்டத் தொடங்கினான். கீழே விழுந்து கிடந்த திருடன் அந்தரத்தில் மெழுகுவர்த்தியை வெளிச்சம் மிகுந்து கொண்டிருப்பதை அதிசயத்துடன் பார்த்தபடி தையற்காரன் திட்டுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். பிறகு எழுந்து நின்று வியப்போடு கேட்டான், இந்த மெழுகுவர்த்தி யாரும் ஏந்தி பிடிக்காமல் எப்படி மிதந்து கொண்டிருக்கிறது? நீ யார்? நீ யார்? யோகியா? மாயமந்திரம் தெரிந்தவனா? இது என்ன சித்து வேலையா? கிழட்டு நாயே, உனக்கு என்ன வேண்டும் என்று கடுகடுத்த குரலில் கேட்டான் தையற்காரன். நான் திருடன், உன்னிடம் இருப்பதை எடுத்து கொடுத்து விடு என கத்தியை நீட்டினான் திருடன். நான் வெறும் ஆள், என்னிடம் எதுவும் இல்லை என்றான் தையல்காரன் என்றுதான் சொல்ல வேண்டும். பொய், நீ ஒரு மாயக்காரன், இல்லாவிட்டால் இப்படி ஒரு வெளிச்சம் உன் முன்னால் வருமா? உனக்கு தெரிந்த மாயத்தை கொண்டு எதையாவது செய் என மிரட்டினான் திருடன். முட்டாள், நானே வேலை இல்லாம கிடக்கிறேன், என்னிடம் மாயமும் இல்லை மண்ணும் இல்லை என்று மீண்டும் அவன் பதில் சொன்னான். என்னை ஏமாற்ற பார்க்காதே, உன் ஏளன பேச்சு என்னை ஆத்திரமூட்டுகிறது என கத்தினான் திருடன். உனக்கு வேண்டுமென்றால் இந்த வெளிச்சத்தை திருடி கொண்டு போ என்றான் தையல்காரன் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிச்சத்தை யாரும் திருட முடியாது என்றான் திருடன். இருட்டையும் தான் என்றான் தையல்காரன்.
வாய மூடு என கத்தினான் திருடன். நீயும் என்னை போலவே ஒன்றுக்கு மேலாதவன்தான் என்றான் தையல்காரன் என்றுதான் சொல்ல வேண்டும். தனது இயலாமையை தையல்காரன் சீண்டுவதை தாங்கிக் கொள்ள முடியாதவனைப் போல திருடன் தனது கைகளை விரித்து தாவி அந்த மெழுகுவர்த்தியை பிடிக்க முயன்றான். ஆனால் கைவசமாகவில்லை. சுடர் அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தது. எக்கி நின்று ஆவேசத்துடன் கைகளை வீசியும் தோற்று போனான். தையல்காரன் அதை கண்டு சப்தமாக சிரித்தான். அந்த சிரிப்பு தன்னை கைவிட்ட உலகிற்கு எதிரான சிரிப்பை போல ஓங்கி ஒலித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். திருடனால் அந்த சிரிப்பை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அவன் உருவிய கத்தியை அப்படியே தையல்காரன் நெஞ்சினை நோக்கி வேகமாக செலுத்தினான். மறு நிமிஷம் தையல்காரன் தரையில் விழுந்து இறந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போதும் அந்த மெழுகுவர்த்தி எரிந்து கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். திருடன் ஆவேசத்துடன் மெழுகுவர்த்தியை நோக்கி தனது கைகளை வீசினான். மறு நிமிஷம் எங்கும் இருளானது. அந்த வெளிச்சம் இருந்த அடையாளமே இல்லாமல் பசியோடு திருடன் இருப்பிடம் திரும்பினான் என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் காலை தையல்காரனை கொன்ற திருடன் கண் விழித்த போது அவனது கைகள் சூடாக இருந்தது. எதனால் என புரியாமல் அவன் தனது வலது கையை விரித்த போது அதனுள் மெழுகுவர்த்தியின் சுடர் ஒளிந்து கொண்டிருந்தது. உற்று பார்த்தான். அதே சுடர்தான். ஆனால் அதன் சூடு தாங்க முடியவில்லை. வேகமாக கையை உதறினான். உள்ளங்கையினுள் சுடர் எரிந்து கொண்டிருந்தது. பயத்துடன் ஓடிப்போய் கையை தண்ணீரில் வைத்து குளிரச் செய்தான். நீரினுள்ளும் அந்த சுடர் அதே வெம்மையோடு அசைந்தபடியே தான் இருந்தது. எப்படி இந்த சுடர் அவன் உள்ளங்கைக்குள் வந்தது என அவனுக்கு புரியவில்லை. தையல்காரனைப் போலவே அவனும் தனக்கு தானே பேசிக்கொள்ள துவங்கியிருந்தான் என்றான்.